ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க. 2-3 நாளாக எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. இந்த ஷோல்ட்ரு வந்து வெயிட்டு தூக்குனேன். வெயிட்டுன்னா மசாலா பொடி இருக்குல்ல, அது வந்து பொடிச்சிட்டு மிஷினில் ஏற்றுறதுக்காக இப்படி தூக்கி இப்படி மிஷினில் வைக்கிறதுக்காக இப்படி தூக்குனேன். ஷோல்ட்ரு இறங்கிடுச்சு. ஓகேவா? அது வந்து ஓகே, அது பெல்ட்டு போட்டு அப்படியே இருந்தேன்னா அப்புறம் நேற்றுக்கு எனக்கு சுத்தமாக முடியாமல் ஆயிடுச்சு. அப்புறம் கஷாயம் எல்லாம் குடித்து சரி பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா, சரி டேல அந்த பொடி கொண்டு கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். அப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சந்தையில் போய் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்து பண்ணேன். அப்படி போனால் சரியான வெயில். காலைல சாப்பிடலை, சரி மத்தியானம் லஞ்சு வந்து ஹோட்டலில் சாப்பிட்டுட்டேன். ஓகேவா? பேகை கொண்டு வந்தேன், இப்படி கழட்டிட்டேன். இப்போ முகத்தில் என்ன போடுறேன் அப்படின்னா, வெயிலெல்லாம் சுற்றணும் இல்லையா, அப்போ வந்து வெயிலோட இது வந்து தாக்கம் இருக்கும்ல. இன்றைக்கி தெரியலனாலும் அது அப்படி இருக்கும். அப்போ நம்ம என்ன தான் மேக்கப் போட்டாலும், மேக்கப்பெல்லாம் நான் ரொம்பலாம் போட மாட்டேங்க. அப்படி நம்ப மாட்டீங்கல்ல, கண்டிப்பாக நான் மேக்கப்பெல்லாம் ரொம்ப போட மாட்டேன். ஒரு வீக்கோ ஃபேஸுக்கு வந்து வீக்கோ டர்மரிக் க்ரீம் போடுவேன், பவுட்ரு போடுவேன், கண்ணில் மை போடுவேன், லிப்டிக் போடுவேன், பொட்டு வைப்பேன். இதுதான் என்னுடைய மேம். ஃபவுண்டேஷன், க்ரீமு, அது இது எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஓகேவா? நான் என்னென்னா இப்போ வெயிலில் போயிட்டு வந்தனால இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து மாவு, அரிசி மாவு. ஓகேவா? இது வந்து தக்காளி. இதை வந்து நம்ம இப்படி அப்ளை பண்ணி இப்படி நம்ம மசாஜ் கொடுத்துட்டோம் அப்படின்னா, இப்படி கீழே மாற கொடுக்கவே கூடாது. எப்போவுமே ஃபேஸுக்கும் சரி கழுத்துக்கும் சரி இப்படி கொடுக்கக்கூடாது, இப்படி கொடுக்கணும். இந்த ஸ்கின்னை வந்து மேலே தூக்கி தான், இப்படி மேலே தூக்கி தான் மசாஜ் இப்படி கொடுக்கணும். ஓகே, இந்த கண்ணு சைடெல்லாம் இப்படி மேலே தூக்கி தான் கொடுக்கணும் மசாஜ். நம்ம வந்து ஃபேஸ், நம்ம முகத்தை வந்து நம்ம எவ்வளோ கேர் பண்ணிப்போமோ, நம்ம என்ன ஏஜ் ஆனாலும் நம்ம ஃபேஸில் வந்து காட்டவே காட்டாது. ஓகேவா? ஏதோ வெயிலில் போயிட்டு வந்துட்டோம், அப்பா ஏசி காற்று வாங்கிட்டு தூங்கலாம்னு நினச்சோம் வச்சுக்கோங்களேன். அந்த வெயிலோட தாக்கம், அப்போ அந்த அழுக்கு, அந்த வேர்வையோட இது ஒவ்வொரு நம்ம ஸ்கின்னோட முடி இருக்குல்ல, இங்கெல்லாம் நமக்கு இருக்கும்ல, இந்த முடி வழியாக அது இறங்கி நம்மளோட அந்த பிரைட்னஸ்ஸு, அந்த ஸ்கின்னெல்லாம் சாகடிச்சிரும். ஓகேவா? பிரைட்னஸ் கொடுக்குறதெல்லாம் கம்மியாயிடும். ஸ்கின் செத்தா என்ன ஆகும்? ரத்த ஓட்டம் கிடைக்காது ஃபேஸுக்கு. அது நம்ம வந்து சாக விடக்கூடாது. அதுக்கு வந்து எப்போவுமே புத்துணர்ச்சி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்படி நம்ம வெயிலில் போயிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா பெரிய மெடிசன் எல்லாம் இல்லைங்க, அரிசி மாவு தான். வெறும் அரிசி மாவு, அரிசி மாவு, தக்காளி, அவ்வளோதான்.
இப்படி ஒரு 5 நிமிஷம் நம்ம கொடுத்துட்டாலே நம்ம இதில் பட்ட அந்த வெயில் வந்து போயிடும். ஓகேவா? மேக்கப்பெல்லாம் இல்லை, ஏன்னா மேக்கப்னால் இந்நேரம் கலைஞ்சிருக்கணும். ஓகேவா? இது வந்து என்னோடய சொந்த இதுதான், முகம்தான், சொந்த முகத்தோட ஸ்கின்னு தான். ஓகேவா? வாடகைக்கெல்லாம் எடுத்து வைக்கல. அப்புறம் வந்து பியூட்டி பார்லருக்கு போய் ஃபேஷியலெல்லாம் பண்ண போக மாட்டேன். நான் பொய் சொல்லலைங்க, உண்மையை தான் சொல்கிறேன். ஃபேஷியல் பண்ணால் என் ஸ்கின்னுக்கு செட்டாக, பொய்யெல்லாம் சொல்லலை. எனக்கு ஃபேஷியல் வந்து செட் ஆகாது. நான் ஃபேஷியல் பண்ணேன் அப்படின்னா என்ன ஆகும்னா என்னுடைய ஸ்கின்னு வந்து அலர்ஜி ஆகும். ஆனால் ஆசையாக இருக்கும் ஃபேஷியல் பண்ண ஆசை. 1-2 டைம் போய் பண்ணியிருக்கேன். பண்ணாமல் அவ்வளோ பெரிய நல்லவெல்லாம் நான் கிடையாது, சரிங்களா? நான் ரொம்ப கொடூரமானவங்க. பணத்தை காலி பண்ண நினச்சா பண்ணிக்கிட்டே இருப்பேன். பியூட்டி பார்லருக்கு போனேன், அப்படி நான் பண்ணியிருக்கிறேன். பியூட்டி பார்லரில் போயிட்டு சரி அதை பண்ணணும் இதை பண்ணணும் அழகாகணுன்ட்டு நிறைய பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து அதுக்கு எனக்கு ரிசல்ட்டே கிடைக்காது. சரியா? காசை போய் வேஸ்ட்டாக கொடுத்துட்டு வர்றது தான். அதுக்காக பண்ணுறவங்கெல்லாம் மோசம்னெல்லாம் சொல்லலை, நல்லா தான் பண்ணுவாங்க. என்னோடய ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆகாது. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோன்னா நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும், நம்ம ஸ்கின்னு பியூட்டியாக இருக்கும். ஓகே, நான் இன்னைக்கு கழுகிட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேவா? காட்டுறேன் லைவ்ல கழுகிட்டு என்னுடைய ஃபேஸு எப்படி. என்னடா குரலித்த மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. ஓகே, நான் எதாச்சும் இது ஒரு 5 மினிட்டுக்கு மேலே பண்ணிட்டேன். ரொம்ப பண்ணக்கூடாது, அப்புறம் ஸ்கின்னு வந்து முரட்டு ஸ்கின் ஆகிடும். அதனால் நம்ம வாஷ் பண்ணிக்கலாமா? வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஓகே, சரி, ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாமா? சோப்பே போட தேவையில்லைங்க, சோப்பெல்லாம் போடவே வேணாம். வாஷ் பண்ணுறப்ப சோப் போடக்கூடாது, சரியா? தக்காளி இதெல்லாம் போட்டு இது உடனே ரிசல்ட் தெரியும்னு கேட்டால் உடனே தெரியாது. இந்த பிரைட்னஸ்ஸு எப்படி ஒரு 1 hour ஆகணும். ஓகேவா? வெயிலில் போகக்கூடாது உடனே, சரியா?
எப்படி நல்லா இருக்கா? இந்த மாதிரி ஹார்டான துணியில் துடைக்கவே கூடாது. முகம் வந்து ஹார்டான துணியில் துடைக்கக்கூடாது. அதனால் அழுத்தி துடைக்கலாம். இப்படி ஒத்தி எடுத்துக்கணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் இது ஹார்டாக இருக்குது, நீங்கள் ஹார்டாக இருக்கிற துணியில் துடைக்காதீங்க. நான் சும்மா அழுத்தி தான் அடைக்கிறேன். அப்படி முகத்தை எப்போவுமே ரொம்ப ஹார்டாக துடைக்கக்கூடாது. ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லேடிஸுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம். லேடிஸுன்னெல்லாம் சொல்ல மாட்டேன், ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம். Okay okay, bye.